அதில் போய் அடிச்சுது என்ன மோட்டர் சைக்கிள் அடித்தோன்னே என்ன தூக்கி பின்னால் போட்டு விட்டு ரோட்டு போட்டால் உங்களுக்கு தெரியுமா தெரியாது. மட்டுவில் அம்மன் கோயிலில் இருந்து புத்தூர் போகிற பாதை, அந்த வண்ணாத்தி பாலம் அந்த பாதை அதால் பயணிச்சாக்களுக்கு தெரியும். அதால் என்னுடைய வாழ்க்கையில் கடவுளால் நிகழ்த்தப்பட்ட அற்புதங்கள். நான் ஏன் இந்த கதை சொல்கிறேன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நோக்கி நான் நகர போகிறேன்னு அதுக்கு தான். இப்படியெல்லாம் கிரந்தங்கள் விட்டவன் நிறைய பேர். நானுமோ பாடுறதை நிப்பாட்டையில் இடையில மறைச்சி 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 ஒரு ஒரு ஆளாக விடுவாங்க. அப்போ இந்த டிப்பர் எனக்கு முன்னுக்கு கன தூரம் நின்று நின்று வந்தது அந்த டிப்பர். அதே இடத்த சரியாக எனக்கு நடந்த ஒரு கிழமையால் இன்னொரு கர்ப்பவதி அம்மா ஒரு ஆள் அதில் மட்டி விழாக்கள் இதில் பார்த்தோம் இருந்தால் தெரியும், அடிபட்டு செத்தது அந்த அம்மா. அது ஒரு பிரச்சனையான இடம். சில
ஒரு கோயில் ஒன்றில் சொன்னது, நீ வந்து ஒரு பெரிய விபத்தொன்றிலிருந்து
தப்பி இருக்கிற உச்சி பிள்ளையார் எத்தனையோ படி, அது ஏறுற கஷ்டம். நார்மலாக ஒரு நோயாளியால் கடைசி வந்து மீறவே இல்லை. அது நானே மனித வடிவத்தில் இல்லை வேறு ஆக்கள் வடிவத்தில் தான் கடவுள் எங்களுக்கு உதவி செய்வார். நல்ல பட்டு சாரியோடு நடந்து போனது. அப்போ அந்த நேரம் எங்கே ஒரு சனமும் இல்லையா, ஒரு பொம்பளை இந்த உடுப்பும் போட்டுக்கொண்டு தனியாக அதில் போகுதோன்னு நான் அன்னைக்கு சொன்னேன். நான் தான் பைக் ஓடினேன். கேன்னா ஒரு ஏதோ ஒரு யார் ஆள்ன்னு சொல்லி கேட்காம சொன்னால் எனக்கும் ஒரு டவுட்டாக கிடக்கு, திருப்பு நிறுவ மோட்டர் சைக்கிள்னு. நானும் ஒரு விரிசு தானே டக்குன்னு திருப்பினா அந்த அளவுக்கு காணையில். நிறைய பேர் சொன்னது இவர்களுக்கு பிள்ளை பாக்கியமே இல்லைன்னு சொல்லி. ரெண்டு பேருக்குமே நாங்கள் லவ் மேரேஜ் தான், 9 வருஷம் லவ் பண்ணி.
First time devotional song, cinema song செய்திருக்கிறேன். டிவோஷனல் ஃபுல்லாக எங்கட
அது மாமா வந்து எங்களோட அம்மாவுக்கு சொல்லிக்கார், இந்த பாட்டு அப்படி நல்லா இருக்குது, இது இந்த பாட்டு வந்து பிள்ளையார் உண்மை என்றால் அடுத்த வருஷம் இதே டேட்டில் உன் கையில் ஒரு பிள்ளை இருக்குமென்னு சொல்லி. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு அற்புதமான காணொளியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொளியில் நான் கதைக்க போகிற விஷயம், ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து கடவுள் நம்பிக்கைன்றது இருக்கும், அதன் அளவு வேறுபடும். அது இல்லாதாக்களை நாங்கள் நாஸ்திகரன்னு சொல்லுவோம். இன்றைக்கு நான் கதைக்க போகிற விஷயம், கடவுள் நம்பிக்கை என்னுடைய வாழ்க்கையில் எப்படி ஏற்பட்டது, என்னுடைய வாழ்க்கையில் கடவுளால் நிகழ்த்தப்பட்ட அற்புதங்கள். அப்போ நீங்கள் கேட்கலாம் ஆரம்பத்திலேயே, நிறுவ நீங்கள் கடவுளை கண்டனீங்களான்னு சொல்லி. நான் இன்னுமே வந்து உருவத்தில் அவரை நான் காணையில், சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் சில சில சமிக்ஞையூடாக நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த விஷயங்களை தான் இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு கடவுள் நம்பிக்கை நிறைய பேருக்கு இல்லை. அதால் தான் நிறைய பேர் நிறைய தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்கிறார்கள் அல்லது தவறான செயல்களுக்கு உந்தப்படுகிறார்கள். அப்போ எந்த வாழ்க்கையில் நான் கண்ட அனுபவங்களை உங்களுக்கு பகிர போகிறேன். ஒரு மிகவும் சுவாரஸ்யமான காணொளி. நீங்கள் யோசிப்பீங்க இப்படியெல்லாம் நடந்திருக்கான்னு சொல்லி யோசிக்கிற ஒரு காணொளி. உண்மையாக நீங்கள் நினைப்பீங்க இப்படியெல்லாம் நடந்திருக்கான்னு சொல்லி. நான் சின்னலேருந்தே கோவில்களுக்கு போகிறது வழமை தான். ஆனால் என்னத்துக்கு போகிறோம்னு தெரியாமல் மணிக்கடை வாக்குறதுக்கு அல்லது அங்கே பிரசாதம் சாப்பிட்றதுக்கு தான் எல்லா சின்னப்படியிலும் போகிற மாதிரி நானும் கோயிலுக்கு போனேன். எனக்கு இந்த உண்மையாக இந்த கடவுள் நம்பிக்கை இதுகள் இந்த ஈர்ப்பு எப்போ ஏற்படுதுன்னு சொன்னால் ஏ லெவலுக்கு பிறகு தான் உண்மையாக வருது. அதுவும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான நிகழ்வுகளுக்குள்ளால வருது. நான் ஒரு நண்பன் உந்துதலால் பஜனைகளுக்கு போகிறேன் நான். முதல் அவன் போகிறவன், அப்போ அதை பார்த்துட்டு அவனும் என்னை அதுக்கு கொண்டு போய் இணைச்சிட்டான். நானும் போகிறேன். நான் போனேன். அதுகளுக்கு பிறகு நான் எங்களோட கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது, அதில் பாட வலிக்கிறேன். பின்னால் கோவிலுக்கு பின்னால் சாமி சுத்தேக்க பாடுறேன். சாமிக்கு பின்னால் பாடிக்கொண்டு வர்றது உங்களுக்கு தெரியும். எங்களோட ஊரில் இப்படியான விஷயம்ண்டா ஒரு வித்தியாசமாக பார்ப்பினோம். அது ஒரு படியன் பாடிக்கொண்டு திரிகிறான், தாளம் போட்டு கொண்டு திரிகிறான். பிறகு ஒரு கஞ்சீரா ஒன்று வேண்டினேன், டம்ட்ரின் வேண்டினேன். கஞ்சீரா இல்லை, அது இப்போ தான் வேண்டினேன். டம்ட்ரின் வந்து அப்பா எனக்கு அந்த நேரம் 3000 ரூபா வேண்டி தந்தவர். இப்போ அது 10,000 ரூபா. அதை தட்டி கொண்டு பாட இன்னும் நிறைய பேர் விமர்சித்தவை, ஒரு நக்கலை எல்லாம் பார்த்தவை. நான் ஏன் இந்த கதை சொல்கிறேன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நோக்கி நான் நகரப்போறேன்னு அதுக்கு தான். அப்படி பாடினதால் எனக்கு கடவுள் அந்த விஷயங்கள் பாடிக்கொண்டு திரிஞ்சால் நிறைய பேர் நிறைய மாதிரியெல்லாம் சொன்னவே, நிறைய பேர் நக்கலாக கதைச்சவே, நிறைய பேர் என்ன நீங்கள் பொம்பளை பிள்ளைகளை பாடிக்கொண்டு திரிகிறீர்கள் தம்பி, தம்பி எப்பவும் வந்து பொம்பளை பிள்ளைகள் நிற்கிற இடத்தான் கூட தம்பி வந்து நிற்பான், தம்பியை சுற்றி நிறைய பொம்பளை பிள்ளைகள் நிற்கும், இப்படியெல்லாம் கதைச்சவே. ஆனால் நானுமோ பாடுறதை நிப்பாட்டல. என்ன எத்தனை பேர் கேட்டுவே, தம்பி நீங்கள் 6ஆம் நம்பரோ? அப்போ நான் கேட்டேன், என்னதுக்கா கலையார்வம் வந்து கேட்குறீங்களாண்டா? இல்லை இல்லை, உங்களை சுற்றி நிறைய பொம்பளை பிள்ளைகள் வந்து பாடுவினம், இப்படியெல்லாம் கிரந்தங்கள் விட்டவன் நிறைய பேர். நானுமோ பாடுறதை நிப்பாட்டையில் எனக்கு சரியா இந்த நினைவு சரியாக இருக்குமெண்டா 2011 12 உங்களுக்கு தெரியும், இந்த ரோட்டு போட்டு இருந்தவங்க. இப்போ அப்போ தான் காப்பெட்டுகள் வந்து வேற வலிக்கிடுது, காப்பெட் ரோட் போடு வலிக்கிடுது. எங்களோட அம்மாண்ட இடம் வந்து கொடிகாமம், நான் இருந்தது வந்து புத்தூர். கொடிகாமத்தில் எங்களுக்கு காணி இடக்கு தேங்காய். அப்போ தேங்காய் வந்து பறிச்சுட்டு போகிறது. அப்போ எல்லாம் என்னோட மோட்டார் சைக்கிள் இல்லை, முதல் சைக்கிளில் வந்து முன்னுக்கும் கொஞ்சம் தேங்காய் வச்சுருப்பேன், பின்னுக்கும் ஒரு 60 தேங்காயை கட்டி கொண்டு புத்தூருக்கு கொண்டு போகிறது, அங்கே விற்கிறது, இல்லை வீட்டு தேவைக்கு பயன்படுத்துறது, இதெல்லாம் செய்கிறது. பிறகு எனக்கு ஒரு மோட்டார் கப்பா எடுத்து தந்தவர் சுப்பா கப்பான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், புதுசாக எடுத்து தந்தவர், சைனா மாடல். அப்போ சின்ன நான் அப்போ தான் பழகுறேன். அப்போ நீ பிறகு கிளச் மாடல் எடுப்பேன், இப்போ இதை பழகுண்டு எடுத்தாரு. நான் அப்போ எனக்கு ஒரு ஆசை, அதில் கட்டி கொண்டு வருவோம்னுட்டு கட்டி கொண்டு வரைக்கும் இந்த ரோட்டு போடுபடுது. ரோட்டு போட்டால் உங்களுக்கு தெரியுமா தெரியாது, மட்டுவில் அம்மன் கோயிலில் இருந்து புத்தூர் போகிற பாதை, அந்த வண்ணாத்தி பாலம் அந்த பாதை, அதால் பயணிச்சாக்களுக்கு தெரியும். அதால் நான் போய் கொண்டிருக்கிறேன். ஒரு டிப்பர் ஒன்று எனக்கு முன்னால் போகுது, நிறைய தூரம் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறோம், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளியில். ஏனெண்டா ரோட்டுன்ற ஒரு பக்கம் வெட்டி போட்டாங்க, ரோட்டு போடுறதுக்காக. காப்பெட்டு வந்து முதல்ல எல்லாம் வெட்டி தான் போட்டது. உங்களுக்கு பார்த்தாக்களுக்கு தெரியும், ஃபவுண்டேஷன் எல்லாம் இப்போ உள்ளாக்களுக்கு ஞாபகம் இருக்க தெரியும். 2011 12 நடக்குது. அப்போ நானும் அவன் எனக்கு முன்னாலானே போகிறான்னுட்டு நானும் ஒரு பிள்ளை விட்டுட்டேன். பின்னால் ஞாபகம் தேங்க, முன்னுக்கும் ஒரு கொஞ்சம் தேங்க, இப்படியே போய் கொண்டிருக்கிறேன். போகிறேன் போகிறேன் போகிறேன். ஆயத்தடி என்ற ஒரு இடம் இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? வண்ணாத்தி பாலத்துக்கும் மட்டுவில் அம்மன் கோயிலுக்கும் இடையில
திடீரென அந்த டிப்பர் வந்து நிற்கும். அப்போ இந்த ரோடு திருத்துறவங்க இடையில மறைச்சி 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 ஒரு ஒரு ஆளாக விடுவாங்க. அப்போ இந்த டிப்பர் எனக்கு முன்னுக்கு கன தூரம் நின்று நின்று வந்தது அந்த டிப்பர். அப்போ நானும் யோசிச்சேன்னு என்னண்டு இது இப்படியே என்னோட இங்கே புத்தூர் சந்திக்கான வேற போதாகுமெண்டு நானும் அவன் நிற்கிற இடத்துல ஒரு இடைவெளி விட்டு நிற்பேன். திடீரென பார்த்தா இன்னும் அறியாமல் அந்த டிப்பர் ரிவர்ஸ் போட்டுக்கொண்டு பின்னுக்கு ஒரு தரையும் விடவும் இல்லை. பின்னுக்கு அவ்வளோ பெரிய ஹெவி வெஹிக்கிள், 3 கீப் டிப்பர், சும்மா முக்கா கீப்புகள் அதுகள் இல்லை, என்ன ஒண்டா கீப் அது இல்லை, முக்கா கீப்பு டிராக்டர் தானே. 3 கீப் டிராக்டர், 3 கீப் டிப்பர் பின்னால் வருது, மஞ்சள் டிப்பர் வந்தால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. என்னென்னா இஞ்சாலையும் கிடங்கு அங்காலையும் கிடங்கு, ரோட்டு தேர் போடுறதுக்கு வெட்டி விட்டுருக்குறாங்க, காப்பீட்டுக்கு போடுறதுக்கு அந்த வேலை. நான் ஒன்றும் செய்யலை. தேங்காய் மூட்டை முன்னுக்கும் தேங்காய் மூட்டை பின்னுக்கும் தேங்காய் மூட்டை. இவன் என்னத்துக்கு இது ரிவர்ஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி வளைச்சு கொண்டு போய் அதுக்குள்ளே டிப் பண்ண போகிறான், அதுக்குள்ளே இருக்கிற சல்லியை எனக்கு தெரியாதான் இவன். அது மட்டும் ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட இவனுக்கு பின்னாலே நின்று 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 இந்த ரோடு போட போட இவனுக்கு பின்னாலேயே வந்து கொண்டு இருந்தேன். திடீரென வந்து மோட்டர் சைக்கிள் ஏறினோடனே அந்த பின்னான் பஃபரோ ஏதோ ஒன்று சொல்கிறது, எனக்கு அந்த விளக்கம் தெரியலை, அதில் போய் அடிச்சுது. என்ன மோட்டர் சைக்கிள் அடித்தோடனே என்ன தூக்கி பின்னால் போட்டு விடுது. ஒரு உட்டஞ்சல் காயம் கூட இல்லை, தேங்காய் அந்தெல்லாம் வெட்டிச்சு சிதறி இளநியெல்லாம் அப்படியே பறந்தது. நிறைய பேர் அதால் போனாக்கள் நினச்சது. அதுக்குள்ளே ஒரு படி இந்த பொடி கிடக்குன்னு. என்னென்னா மோட்டர் சைக்கிள் சம்பல் எனக்கு அது மறக்கல. என்னென்னா இந்த ஃபர்ஸ்ட் பைக் புதுசு, நான் ஒரு ஆசைக்கு ஒரு கொஞ்ச நாள் கூட ஓடையில் அப்படியே சம்பலாக போயிடுச்சு. அப்போ பார்த்தாக்கள் எல்லாரும் அப்போ படியன் லாம்புல ஓலடக்கு படியன் இல்லை படியன் இல்லை படியன் எப்படி நெரிச்சு சாக கொண்டிருக்கிறான் ரிவர்ஸில் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி மோட்டர் சைக்கிள் இன்ஜின் எல்லாம் வெட்டிச்சு ஓயில் ஓடுது. இவங்க நினைக்கிறாங்க ரோட்டால் போகிறாங்க, அது கருப்பு தானே, இப்போ ரத்தம் ஏதோ காஞ்சி போய் கிடக்காங்க. நான் தான் இதில் வந்தேன். நான் பிறகு மட்டையில் இப்போ சவாரி நடந்தது எங்களை ஊர்படியல்ன்றவங்களும் அறிஞ்சுடனே வந்து டிப்பர்காரனோட எங்கேயுமே கேட்டு, அது அந்த நேரம் அது ஒரு ஆமி பெரியவன் ஒரு ஆள்கிட்ட டிப்பர் அது. பிறகு வழக்கு நடந்து எனக்கு அந்த மோட்டர் சைக்கிள் இழப்பீடு கிடைச்சது. பெரிய பிரச்சனை ஆயினது அந்த நேரம். அந்த பிரச்சனை அதே இடத்த சரியாக எனக்கு நடந்த ஒரு கிழமையால் இன்னொரு கர்ப்பவதி அம்மா ஒரு ஆள் அதில் மட்டி விழாக்கள் இதில் பார்த்தோம் இருந்தால் தெரியும், அடிபட்டு செத்தது அந்த அம்மா. அது ஒரு பிரச்சனையான இடம். சில இடங்களில் உங்களுக்கு தெரியும் ஆக்சிடென்ட்டுகள் தொடர்ந்து நடக்கும். இப்போ நாங்கள் இருக்கிற அந்த மிரிசுவில் ஆசப்பிள்ளை ஏற்றத்துக்கும் அந்த உசன் சந்திக்கும் இடையில உள்ள ஒரு இடத்தை பார்த்தா வாகனங்கள் நெடுகப்பிளப்பட்டிருக்கும். அன்றைக்கு ஒரு ஆள் சும்மா மோட்டர் சைக்கிள் இறங்கி நின்று திருத்தி கொண்டு நின்றது. 5 பிள்ளைகள் தேப்பன் எல்லாருக்கும் தெரியும். ஸ்பாட்லேயே வந்து இடிச்சு சரி. அது மட்டும் இல்லை, கார் டிப்பர் கூலர் எல்லாம் முடிபட்டது. அதில் நெடுக ஆக்சிடென்ட் நடக்கிறது. அதுக்கு அப்புறம் அங்கால எந்த இடம் எழுதுமட்டு வாழ்க்கையும் ஒரு அம்மா ஒரு ஆள் சேர்த்தது. எங்களோட விழுவலை அம்மன் கோவில் தர்மகாத்தாண்ட அவ நடந்தது. என்ன சொல்ல வரணுண்டா, வேறு விஷயத்துக்கே வந்துட்டேன். எங்களோட சில பேட் வைப்ரேஷன்ஸுகள் உலாவுது. யுத்தம் நடந்த இடம் தானே, நிறைய அவலச்சாவுகள், நிறைய உயிர்கள் ஆசை இல்லாமல் செத்தது. அதால் இப்படியான விஷயங்களும் எங்கள்ட தொத்தி என்னவோ நெகட்டிவிட்டி வாரது சொல்ல வாரது. அன்றைக்கு நான் செத்திருக்க வேண்டிய ஆள்.
நான் உடனே சிவானியை லவ் பண்ணிக்கிட்டு அடித்து சொன்னது, நான் செத்திருப்பேன் அடி, இன்றைக்கு ஒரு மாதிரி தப்பிட்டேன்ண்டு. அந்த நேரம் என்னை காப்பாற்றினது உண்மையாக ஆண்டவன் தான். ஏனெண்டா நான் அந்த தேங்காயில் ஒரு தேங்காய் விட மிச்சம் இல்லை, எல்லாம் சம்பல் ஆகிட்டுது. கிட்டத்தட்ட பின்னுக்கு ஒரு 70 தேங்காய் வரும், முன்னுக்கும் கொஞ்சம். அதில் வேலை செய்த ரோட்டு படிகள் சொன்னது, உண்மையாக உங்களுக்கு கடவுளுடைய அருள் இருக்குது, அக்சஸோ ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட், உண்மையாக ஒரு உங்களுக்கு கடவுளுடைய அருள் இருக்கிறபடியாக தான் இப்படி ஒரு பெரிய விபத்துலேருந்து நீங்கள் தப்பினீங்க. நான் அண்டை யோசிச்சேன், நான் அண்டை செத்திருக்க வேண்டியால் அதுக்கு பிறகு நான் தப்பிட்டேன், இனி வாழ வேணுமென்று சொல்லி தான் அதுக்கு பிறகு டீச்சிங் ஃபீல்டு அப்படியே வாட்டர் போர்ட் லேப்பில் வேலை செய்து, பிறகு இப்போ பிஹெச்ஐயாக வந்து, பிறகு இப்போ யூடியூப், அப்புறம் மியூசிக்கு போய் இப்படி இப்படி ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் உண்மையாக அண்டை எனக்கு ஒரு மறுவாழ்வு. அதை எனக்கு ஆண்டை வந்து அந்த ஏனெண்டா பிறகு ஒரு இடத்தை போக கட்டு சொல்கிற ஒரு கோயில் ஒன்றில் சொன்னது, நீ வந்து ஒரு பெரிய விபத்தொன்றிலிருந்து தப்பி இருக்கிற, உனக்கு ஆண்டவனே தீர்த்தம் தெளித்து உன்னை காப்பாற்றிருக்கான், ஏனெண்டா நீ ஆண்டவனுக்கு பின்னால் பாடிக்கொண்டு திரியிறன்னு சொல்லி என்ன சொன்னது. இது ஒரு அனுபவம் எனக்கு, கடவுள் உண்மையாகவே இருக்கிறான். இப்போ எல்லாரும் நினைக்கிறது கடவுள் முருகன் அல்லது சிவன் வந்து எங்களுக்கு நேர லைவ் அரங்கி எங்களுக்கு வரம் தருவார். உண்மையாக இப்படியான சந்தர்ப்பங்களை தான் நாங்கள் உணரலாம். இதை விட இன்னும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. எங்களோட அம்மாவுக்கு வந்து இது நான் ஏற்கனவே சன்னதி வீடியோலேயும் சொன்னேன், நான் புதுசாக பார்க்குற ஆட்களுக்காக சொல்கிறேன். அம்மாவுக்கு வந்து நான் கல்யாணம் செய்து சரியா ஒரு வருஷத்தில், ஏன் இந்த கதையை நான் நடுக சொல்கிறேன்டா, உண்மையாக பெற்றார்ந்த நோய் எதிர்ப்பு சக்தி இப்போ விருப்பமான பிள்ளைகள் பிரிஞ்சு போயக்க குறையும். அது நிறைய பேர் உணர்றையில. மனசுக்கு பிடிச்ச ஆக்களே ஒரு இம்யூனிட்டி தான், நோய் எதிர்ப்பு சக்தி தான். நான் வந்தோடனே அம்மாவுக்கு ஒரே சக்தியும் வயிற்றோடமாக இருக்குது. பிறகு அப்படியே பார்த்தா எண்டோஸ்கோப்பியில் பார்த்து கண்டுபிடிக்கப்படுது புற்றுநோய் என்று சொல்லி கூட இல்லை. அப்போ அம்மாவுக்கு பிறகு ஹீமோ நடக்குது. பிறகு அதுக்கு பிறகு தம்பியின் கல்யாணம் விட்டு மூட்டம் சரியா அம்மா ஏழாம் வாரா. அதுக்கு பிறகு மாமா வந்து அம்மா நடக்கவே ஏழாம் வந்தவ. அதுக்கு பிறகு ஒன்காலஜிஸ்ட் புற்றுநோய் சத்திர சிகிச்சை நிபுணரோ அவங்களோட அறிவுறுத்தலின்படி இந்தியா கூட்டிக் கொண்டு போயினா தலையாத்திரைக்கு போனால் எல்லாரும் சொன்னது அம்மா கனகாலம் இருக்க மாட்டான்னு சொல்லி. அம்மா இந்தியாவுக்கு போய் உங்களுக்கு தெரியும் உச்சி பிள்ளையார் எத்தனையோ படி, அது ஏறுற கஷ்டம். நார்மலாக ஒரு நோயாளியால் கடைசி வந்து ஏறவே இல்லை. அது நானே இழைச்சி இழைச்சி தான் ஏறினேன் 2022 23 போய்க்கு. அதில் வந்து அம்மா அந்த படியும் உதவி இல்லாமல் ஏறி போனவ. அதுக்கு பிறகு வந்து நீண்ட காலம் இப்போ அம்மாவுக்கு இயலாது, நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்தவ. இதெல்லாம் கடவுள் சொல்ல வர்றது. கடவுள் நேர வர மாட்டார். பாபா படத்தில் உங்களுக்கு தெரியும், ரஜினிக்கு ஒரு வரம் கொடுப்பார் அவர். அவர் காசு வேணுமென்று சொன்னோன்னே 10 லட்சம் காசு கிடைக்குமெண்டு 10 லட்சத்தை வந்து சிவனோ அல்லது முருகனோ அல்லது அல்லாவோ ஜேசுவோ ரங்கி கொடுக்கல. அதில் நல்ல ஒரு கன்செப்ட் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் காட்டியிருப்பார். மனித வடிவத்தில் இல்லை வேறு ஆக்கள் வடிவத்தில் தான் கடவுள் எங்களுக்கு உதவி செய்வார். எப்படி என்றால் அதில் வந்து ஒரு தொழிலதிபற்ற பிள்ளை விபத்துக்கு உள்ளாகுதுன்னு நினைக்கிறேன், அதை இவர் காப்பாற்றியிருப்பார். ரஜினிகாந்த் வந்து ஓடி போய் அதை காப்பாற்றியிருப்பார். காப்பாற்றிக்கு அவர் தொழிலதிபர் வந்து என் பிள்ளையை நீ காப்பாற்றிட்டேன்னு சொல்லி அந்த காசை கொடுப்பார். இப்படி தான் கடவுளை உணரலாம். நிறைய நிறைய விஷயங்களை வந்து லைவாக நான் ஒரு காலமும் கடவுளை காணையில். ஆனால் ஒரு கால் அது கடவுளோ இல்லை இன்னமோ எனக்கு தெரியாது.
ஏழாலைக்கு நானும் என் அண்ணாவும் கயனண்ணா இந்த வீடியோ பார்த்தோன்றதா தெரியும், பெரியம்மாண்ட மகன். எங்களோட பெரியம்மாவுக்கு வந்து புற்றுநோய் இருந்தது. அவங்களோட இறந்த வீட்டு அண்டு அந்த அண்டு பொடி எடுபடுது. அப்போ நானும் அண்ணாவும் புத்தூருக்கு வந்துட்டு திருப்ப போகிறோம் ஜாமத்தில் ஏழாலையில் நடந்த செத்தை விட. அப்போ ஏழாலைக்கு போயிருக்க இடையில ஒரு அம்மன் கோயில் கிடக்கு. அந்த இந்த பாதை எந்த இடமெண்டா நிலாவரைக்கு பக்கத்தால் போய் வடக்கு பின்னால் கட்டுவன் சந்திக்கு போய்க்கு இடையில ஒரு அம்மன் கோவில் ஒன்று இருக்குது. அதில் ஒரு ஆள் வந்து ஒரு 11:30 இருக்கும். இந்த காத்தவராயன் கூத்துல அதுக்கு வலிக்கிட்ட மாதிரி ஒரே ஒரு அம்மா மட்டும் தலைவிரி கோலமாக இடுப்பிலே எல்லாம் இதுகளும் கட்டி கொண்டு ஒரு காஞ்சி நல்ல பட்டு சாரியோட நடந்து போனது. அப்போ அந்த நேரம் எங்கே ஒரு சனமும் இல்லையான ஒரு பொம்பளை இந்த உடுப்பும் போட்டுக்கொண்டு தனியாக அதில் போகுதோன்னு நான் அன்னைக்கு சொன்னேன். நான் தான் பைக் ஓடினேன். கேன்னா ஒரு ஏதோ ஒரு யார் ஆள் என்று சொல்லி கேட்காம சொன்னா எனக்கு ஒரு டவுட்டாக கிடக்கு, திருப்பு நிறுவ மோட்டர் சைக்கிள்னு. நானும் ஒரு விருசு தானே டக்குன்னு திருப்பினா அந்த அளவுக்கு காணையில. அப்புறம் நாங்கள் அடுத்த நாள் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் கேட்டுனாங்களே, யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களோ வரையும் இப்படி ஏதாவது விஷயம் அதில் நடக்கிறதான்னு சொல்லி. இப்படித்தான் கடவுளை உணர்ந்த தவிர மற்றபடி எனக்கு இந்த பேய் பசாசுகள் எல்லாம் நம்பிக்கை இல்லை. இந்த சின்ன படிகளுக்கு தெரியும், புத்தூரில் நான் உங்களோட சேலஞ்ச் பிடிக்கிறது. இப்போ 12 மணிக்கு போய் சுடலேக்கு நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு வரதோ உண்டு. எனக்கு அதுகளுக்கு பயம் இல்லை. ஆனால் தெய்வத்தை நான் என் லைஃப்பில் உணர்ந்திருக்கேன். இதை விட முக்கியமாக இன்னொரு விஷயம் என் வாழ்க்கையில் நடந்த அற்புதம். எங்களுக்கு வந்து நிறைய பேர் சொன்னது இவர்களுக்கு பிள்ளை பாக்கியமே இல்லைன்னு சொல்லி 2 பேருக்குமே. நாங்கள் லவ் மேரேஜ் தான், 9 வருஷம் லவ் பண்ணி அப்புறம் மேரேஜ் பண்ணது. 4 இயர்ஸாக வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் நாங்கள் போகல. உதப்பற்றின்னு எங்களுக்கு ஒரு அக்கறையும் இல்லை. நாங்கள் ஏதாவது பேசாம திரியிறது 2 பேருமே. நிறைய பேர் பலனுக்கு பின்னம் போய் வேறு வேலையில் தானே வெற்றா இருக்குது, உடனே ஓடுங்கள் என் குறிப்புகளையும் கொண்டு எல்லா இடம் சொன்னது வேக்கு அந்த பலன் இல்லை இல்லைன்னு சொல்ல. அப்போ கோவிட் வருது, கொரோனா வருது. அந்த மூட்டத்தில் எங்களோட பிள்ளையார் கோயிலுக்கு குலதெய்வத்துக்கு இங்கே எழுதமட்டுவாழ் மருதங்குளம் மகாகணபதிக்கு வந்து தேர் செய்வது. அப்போ மாமா திடீர்னு அடிச்சு கேட்டார், நிறுவன் நீ மியூசிக் எல்லாம் செய்வாதானே, இந்த முறை நான் ஒரு பிள்ளையாருக்கு ஒரு பாட்டு ஒன்று எழுதுறேன், நீ அதை இசையமை உனக்கு விரும்பின சிங்கரை வச்சு பாடி, இப்போ கொரோனாவுக்குள்ள யார் வர போகிறான்னு நீ என்ன சொல்கிறது, அதை ட்ரெக்கை நீயே பாடு, முதலாவது பாடுறது ட்ரெக் இசையமைப்பாளர் தான் முதலாவது எந்த பாட்டும் பாடுவார், அதுக்கு பிறகு தான் சிங்கரை கூப்பிட்டு பாடுறது. அப்போ ட்ரெக்கையும் நான் பாடி மியூசிக் அரேஞ்ச் பண்ணுறேன். First time devotional song, cinema song செய்திருக்கிறேன். டிவோஷனல் ஃபுல்லாக எங்களோட நேட்டிவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கும், கூட தவையிலாக்கள் அதுகள் இதுகள் மிருதங்கங்கள் எல்லாம் போட்டு அடித்து ஃபுல்லாக எல்லாம் கீபோர்ட்லேயே விளையாட்டை கொடுத்தாச்சு, அடித்தாச்சு. அப்போ மாமாவுக்கு அந்த பாட்டு நல்லா பிடிச்சி கொண்டது, நல்லா அது அந்த நேரம் நல்லா ஓடினது ஃபேஸ்புக்கில் போட்டு. அப்போ வீடியோக்களை மாட்டி ஆட்டி எடுத்தது சும்மா ஒரு சாம்சங் ஃபோனில் சொல்ல வர்றது. அது ஆண்டவனுக்கு பிடிச்சிட்டு என்ன தெரியாது. மாமா வந்து எங்களோட அம்மாவுக்கு சொல்லிக்கார், இந்த பாட்டு அப்படி நல்லா இருக்குது, இது இந்த பாட்டு வந்து பிள்ளையார் உண்மையென்றால் அடுத்த வருஷம் இதே டேட்டில் உன் கையில் ஒரு பிள்ளை இருக்குமென்னு சொல்லி. அப்போ நானும் அதை விளையாட்டை எடுத்துகிட்டு இப்போ இதுதான் இல்லாத குறையன்னுட்டு எங்களுக்கு அப்போ அது என்ன முக்கியமுன்னு தெரியுதே இல்லை, பிள்ளைன்றது போல் ஒரு சந்தோஷம் தானே ஒரு வீட்டுக்கு. அப்போ இதெல்லாம் சொல்லியாச்சு. மாமா பிறகு அம்மா எனக்கு சொன்ன, அப்படி மாமா சொன்னவராக அப்போ நான் என்ன கேட்டேன், என்ன மாமா இப்படி சொன்னீங்களோன்னு சொல்ல, மாமா சொன்னாரோ உண்மையாக தான் சொன்னான், இது நடக்கும் இல்லையேண்டா இருந்து வேறன்னு சொல்லிட்டு பார்த்தா அடுத்த வருஷம் இது கிட்டத்தட்ட சொல்லி ஒரு அடுத்தடுத்த மாதங்கள்லேயே வந்து ப்ரெக்னென்சி பாசிட்டிவ். பிறகு அடுத்த வருஷம் 6ஆம் மாதம் திருவிழாக்கு சரியாக 2 மாதம் முன்னும் 6ஆம் மாதம் 8ஆம் தேதி எங்களோட மகள் பிறந்தவள், மூத்தவள் அதிரா பிறந்தவள். இது எல்லாத்துக்கும் பிறகு வந்து எனக்கு கடவுளில் கூட நம்பிக்கை. எல்லாரும் வந்து கடவுளோட பிஸ்னஸ் மாதிரி டீல் பண்ணுறது. அப்போ கிடைச்சோன்னு மறந்துடுவினோம். நான் சரி ஒரு பாட்டு செய்தக்கே நீ எனக்கு இப்படி ஒரு இதை தந்துட்டியோண்டு இவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கே 3-4 பாட்டு கம்போஸ் பண்ணிவிட்டேன். இப்போ அதை கேட்டு கேட்டு வளர்ந்தாக்கும் இவளுக்கும் அந்த மியூசிக் நாலேஜுகள் இப்போ கொஞ்சம் இருக்குது. அந்த ரிதம்கள் அதுகளை பிடிக்கிறேன் இந்த பிள்ளைக்கு. அதை வீட்டை ஸ்டூடியோ இருந்தால் கேட்கும் தானே. அப்போ அது எந்த வாழ்க்கையில் இன்னொரு பெரிய அற்புதம் என்னென்னு சொன்னால் விதியே மாற்றின மாதிரி தானே. நிறைய பேர் அது ஒரு இடத்த சொன்னால் பரவாயில்லை, எல்லா இடமும் போனால் இவைக்கு பலன் இல்லை, இவை பலன் இல்லை, ஓகே சந்தோஷமாக இருப்பினும் ஒற்றுமையாக இருப்பினும் பலன் இல்லை பலன் இல்லை பிறக்காதுன்ற மாதிரி என்றா கடவுள் செய்தானே சம்பவம் உண்டு. அப்போ என்ன எங்கள்கிட்ட முயற்சி இருந்தாலும் சரியான ஒரு இறை அனுக்கிரகம் இல்லாட்டி ஒரு ஆணுன்ற உயிரணுவும் பெண்ணுன்ற உயிரணுவும் சந்திக்காது. அதான் உண்மை. நான் என்னதான் பெரிய சயின்ஸ் ஃபீல்டுக்கு இருந்தேன்னு, அதை பெரிய ஆராய்ச்சி புத்தியில் தெரிஞ்சான்னு, இறைவன் இருக்கிறான். ஏன் இந்த கதை நான் சொல்ல வேணும்னு நினச்சேன்னா, இன்றைக்கு கனவேருக்கு நம்பிக்கை இல்லை. ரெண்டு விஷயத்துக்கு தான் உலகத்தில் பயப்படுவாங்க. ஒன்று கடவுள் நம்பிக்கை, அடுத்து அதான் ரிவார்டிங்னு சொல்கிறது, திருப்ப எங்களுக்கு அது பலனாக கிடைக்குமெண்டு, அல்லது பனிஷ்மெண்ட் தண்டனை என்று சொல்லி. இப்போ ரெண்டுக்கும் பயம் இல்லை யாழ்ப்பாணத்தில். அப்போ எந்த வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். நடக்காதுன்ற ஒரு விஷயத்தை என்ன நாங்கள் குத்தி முறிஞ்சு என்ன இருந்தாலும் மனைவியோட செக்ஸ் வச்சாலும் பலன் இல்லாட்டி பிள்ளை உறக்காது. ஆனால் அது நடந்திருக்கு. என்ன ஆண்டவன் பெரிய ஒரு விபத்துலேருந்து காப்பாற்றியிருக்கான். அப்போ நானும் என்ன விடுறதா, சரி நீ எனக்கு இவ்வளோ செய்கிற இறைவா, நான் எனக்கு அவரோட போட்டி என்னென்னு சொல்கிறது, அதான் சுந்தரர் பெருமானுக்கு சிவனோட இருந்த மாதிரி, நீ என்னை பார்த்தியோ பார்க்கலையோ எனக்கு வேற தாரியோ தரையிலையோ நான் உன்னையே நினச்சி கொண்டிருப்பேன். அதான் லவ், ஆண்டவனில் வர லவ். அதான் நீ எனக்கு வேற தந்தா தான் இது வேணும். நான் ஒரு காலங்கூட எனக்கு அது வேணும், எனக்கு வாகனம் எடுக்க வேணும், எனக்கு அது வேணும்னு நான் ஆண்டவன்கிட்ட கேட்டதே இல்லை. ஒரு காலமும் கேட்கறதில்லை, கேட்க போகிறதும் இல்லை. ஆனால் உரிய நேரத்தில் உரிய மாதிரி தருவார். களவெடுத்தாலும் கஷ்டப்பட்டு மனம் பிறந்துவார். ஆண்டவன் தந்தான் அந்த காசை 12ஆம் தேதிக்கு நாளுக்குள்ளே கோட்ஸால் தந்தான். அதுக்கு பிறகு ஆட்கள் நிறைய பேர் எனக்கு மனதால் உதவி செய்தவை, பர்த்டேக்கு உதவி செய்தவை எல்லாம் சொல்லியிருக்குன்னு உங்களுக்கு. அதுக்கு பிறகு அந்த பர்த்டேயை பார்த்துட்டு இன்னொரு அக்கா வந்து கேட்டா. அப்போ இதெல்லாம் ஒரு இதுதானே, ஆண்டவன் விளையாட்டு தானே. இதை நான் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் இல்லை, அநேகமான ஆட்களுக்கு இது உங்களுக்கு அனுபவம் பொருந்தும். உங்களுடைய அனுபவங்களை, உங்களோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை நீங்கள் கீழே போடுங்க. நீங்கள் கடவுளை என்னென்று உணர்ந்திருக்கிறீங்கன்னு சொல்லி பிள்ளைகளை உணர்ந்திருக்கலாம், மனுஷரில் உணர்ந்திருக்கலாம், அல்லது வேறு வேறு விஷயங்களில் உணர்ந்திருக்கலாம். இது வந்து நான் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணி கதைக்கல, என் மனசில் உள்ளதை அப்படியே கதைக்கிறேன்.
தெய்வீகம் அது இப்போ இன்றைக்கு குறைஞ்சு கொண்டு வருது. அது எந்த ஃபீல்டில் இருக்கிறார்களையும் மேத்ஸ் தெய்வம்ண்டா தனியாக ஆர்ட்ஸ் காமர்ஸ் படிக்கிறார்களா இல்லை ஆர்ட்ஸ் படிக்கிறார்கள் தான் அவை தான் பக்தி, மற்றவன் எல்லாம் பெரிய விஞ்ஞானி என்று இல்லை. நேற்று நான் முருகனை பற்றி ஒரு காணொளி போட்டோன்னு teaching hospital deputy director Yamunananda sir வந்து தெரியும், அவர்கிட்ட ரெண்டு பிள்ளைகளும் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண வீடியோ நான் எடுத்து போட்டிருப்பேன். அவர் வந்து 1300 வச்ச பக்கத்தில் முருகனை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். இப்படி ஒன்றில் நிறைய எழுதியிருந்தால் உடனடியாக அனுப்பினார். அதான் அந்த தெய்வீகம். அந்த அந்த வைப்ரேஷன் உள்ளவனுக்கு தான் அந்த மீட்டர் விளங்கும். அந்த மீட்டரை விளங்கி அவர் ரீச் பண்ண முடியாது தான் அவர் ஓகே நிறுவனுக்கு இதை போட வேணும். அவர்கிட்ட இன்டர்வியூ என்று நான் வித்தியாசம் அடுத்து போடுவேன் அவற்றை தனியே. அப்படி அந்தந்த மீட்டர் உள்ளாக்களுக்கு விளங்கும், இல்லாதாக்களுக்கு ஒரு நகைச்சுவையாக கிண்டலாக இருக்குமா, இவருக்கு இதை கடவுளம் மண்ணாங்கட்டி என்று சொல்லுவேன். என்னவோ நான் எனக்கு ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லை. இப்போ காலம் செல்ல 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 ஒவ்வொரு மனிதர்களில் நான் கடவுளை காண்றேன். மனித வடிவில், விலங்குன்ற வடிவில், சடப்பொருட்களில் நான் இறைவனை காண்றேன். இறைவன் உண்மையாகவே இருக்கிறான். நேற்றையாங்காணொலின்ற தொடர்ச்சி தான் உண்மையாக இது. கடவுளை நம்புங்க. கடவுளுக்கு வந்து நீங்கள் வார்னிங் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய புடுங்கியலோ கொம்புகளோ இல்லை, அட்ரஸ் இல்லாமல் போவீங்க. கடவுளை பற்றி தேவையில்லாமல் இதண்டா இது என்ற அனுபவம். இது வந்து நான் பெரிய கடவுளுடைய ஏஜென்ட்டோ அப்படி இல்லாமல் இல்லை, நான் கண்டது இது உண்மை. இப்படி நடந்தால் இப்படித்தான் நடக்கும்னு சொல்லி. மற்றபடி எனக்கு இந்த செய்வினை சூனியம் அதுகள் எல்லாமே நம்பிக்கை இல்லை. அப்படி ஒரு விஷயம் இருக்குதான். ஒரு சிவானி என்று புத்தூரில் சாத்திரன்னு சொல்கிறவர் சொல்லுவார், உனக்கு செய்யலை கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்படி ஒன்று வேலை செய்யாடா நீ போக வேண்டும். எனக்கு ஒரு துளியளவு நம்பிக்கை இல்லை. நானே கேட்குறது தேசிக்காய் வெட்டி எறிஞ்சு விட்டு நான் கரைச்சி குடிச்சிட்டு போகிறேன்னு. ஏன்னா எனக்கு வந்து லிங்க் அவரோட தான், எல்லாம் வல்லவரோட தான் லிங்க். அவரை நம்பினாக்கள் கடவுள் தானே பெருசு. அவரை நம்புறாக்களுக்கு அப்புறம் இந்த நெகட்டிவிட்டி அல்லது பிசாசு சாத்தானுக்கு என்ன நாங்கள் பயப்பட வேணும்? அதை நீங்கள் என்ன கடவுளை கும்பிட்டாலும் பொருத்தும். பிள்ளையாரோ முருகனோ சிவனோ அம்மனோ ஒன்று இல்லை. நீங்கள் அல்லாவோ இயேசுவோ யாரை கும்பிட்டாலும் இந்த காணொளி வந்து உங்களுக்கு பொருந்தும். நிச்சயமாக வந்து நிற்பான், 100% நம்புவோம். அதுதான் சொல்கிறது பூரண சரணாகதி என்று. இப்போ நாங்கள் என்னென்னா எங்கள் ஒரு வித்துவம் இருக்குது, கடவுள் நீங்கள் ஒரு 25% பாருங்க, நான் ஒரு 75% பார்க்குறேன், என்னோட ஏழாட்டி அந்த 25% வரணுண்டு. இந்த விளையாட்டு கடவுள்கிட்ட சரி வராது. என்ன ஒன்றுமே இல்லை, நீயே பார்த்துக்கொள்ளண்டா. ஆண்டவன் வந்து குதிப்பான் அந்த இடத்த குதிச்சு அடிச்சு உங்களை காப்பாற்றுவான். நான் டிப்பரில் சம்பல் என்ற மோட்டர் சைக்கிள் அந்த இரும்பு பார்த்த பாட்டுக்கு ஒரு கீறு இல்லை என்ற உடம்புல. சாத்திரத்தில் சொன்னது, நீ ஆண்டவனை பாடி திரிகிறதுக்கு உனக்கு இளநியை அடித்து இளநியை தெளித்து உன்னை தீர்த்தம் தெளித்த மாதிரி காப்பாற்றிருக்கிறான் ஆண்டவன். இப்போ சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து ஃபேமஸுக்கு செய்கிறதா அல்லது நன்றிக்கு செய்கிறனான்னு சொல்லி உண்மையாக உணர்ந்தவனுக்கு விளங்கும் நான் ஏன் அப்படி திரியிறேன்னு சொல்லி. சில பேர் யோசிப்பினேன், உங்கள் பிஹெச் என்று தெரியுது, அப்புறம் தாளம் தட்டி கொண்டு தெரியுது, என்ன எவ்வளோ பேர் கேட்டது அவையக்கு சில பேர் அந்த நான் அப்படி செய்கிறதுன்னு உறுத்தலாக இருக்க தெரியல. நான் வந்து இந்த கடமையை தான் நான் செய்கிறேன், உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணுங்கோ, இல்லாட்டி வேடிக்கையை மட்டும் பாருங்கோ, மற்றவன் மனநோவோ கழிச்சு போடாங்க. இதெல்லாம் நிறைய படிகள் இந்த விஷயங்களுக்கு முன்னுக்கே வாரையில்.
இனி இனி வருவினம் நாங்கள் உருவாக்குவோம். அது என்ற பணி கூட, நான் அதை செய்வேன். நிறைய பேரை உருவாக்குவோம். இப்படி உங்களோட அனுபவங்களை மறக்காம கமெண்டில் போடுங்க. இறைவன் இருக்கிறான், இறைவனை உணர்ந்தது நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் உங்களோட விஷயங்களில் கட்டாயம் உணர்ந்திருப்பீங்கள், இனியும் உணர்வியல். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.